நீ என்ன இங்க வந்து உதற?
இங்க படுத்தா தூக்கம் வருது ஐசக்கு.
நீ இங்க படுத்து உன் குரட்டைக்கு வந்து நான் குதிரைட்ட போய் படுத்து என் மண்டையும் பறி கொடுக்கவா? மரியாதையா அங்க போய் படுக்கல, இந்த குச்சியை வாய்க்குள்ள விட்டு கிண்டிடுவேன். போடா.
சரி.
டேய், குப்பரை படுத்து குரட்டை பின்னால வர போதுடா.
ஐயோ, என்ன எப்படிதான் படுக்க சொல்ற?
பட்டு அந்த பக்கம் திருப்பு.
சரி.
கவ்வோதி பயலுலா, குதிரையில மேய்ச்சிடலாம் போல் இருக்கு, இவங்கள மேய்க்கிறது. தூங்கிட்டானுங்க. கிளம்பிட வேண்டியதான், இதுக்கு மேல தாங்க முடியாது. சேனா, இன்னைக்கு நீனா நானானு பாத்துருவோம்.
என்னாச்சு? என்ன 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 என்னாச்சு ஐசக்கு?
ஏன் கத்துன ஐசக்கு?
இல்லடா, நான் போக்கூடாத இடத்துக்கு போயிட்டேன்டா.
போக கூடாத இடத்துக்கா? எங்க போன?
அது உங்கள்கிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குடா.
முதல்ல அப்படிதான் இருக்கும். எதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லு.
சொல்லு எங்க போன சொல்லு ஐசக்கு.
சொல்லு சொல்லு ஐசக்கு.
சொல்றேன்டா சொல்றேன்டா. நம்ம சேனாமா இருக்குல்ல, சேனாமா, அந்த அம்மாவுடைய படுக்கறைக்குள்ளேயே போயிட்டேன்டா.
ஆமா, உள்ள போயிட்டியா?
ஆமாடா.
அப்புறம்
அங்க போய் அந்த அம்மா எங்க படுத்திருக்குன்னு தேடி பார்த்தேன். ஒரு கட்டில்ல தங்க சிலை மாதிரி அரையும் குறையுமா அழகா படுத்திருந்துச்சுடா.
அரையும் குறையுமா?
அப்புறம்
அப்புறம் என்ன, நானும் அந்த அம்மா பக்கத்துல நைஸா படுத்தேன். படுத்த உடனே அப்படியே உடம்பு பூரா சிவ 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 ஆகி போச்சுடா. இப்படி படுத்திருந்த நானு மறுபடியும் பிறண்டு முகத்தை உத்து பார்த்தா மணக்குதுடா. அதுக்கப்புறம் இந்த கையால் அப்படியே சேனாவை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி கட்டி.
அப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, அப்படியே எந்திரிச்சு கட்டில சுத்தி பின்னால வந்து முதுக பார்த்தோண்டா.
என்ன
எவ்வளோ பெரிய முதுகு.
அந்த முதுகுல என்ன செஞ்ச?
அப்படி கேளு, அது கேள்வி. என்ன பண்ண தெரியுமா? இந்த முடி இருக்கு பாரு, இத அப்படியே முதுகுல வச்சு மயில் தொகையில வருடுற மாதிரி வருடி வருடி விடுறேன். அப்புறம் என்ன பண்ண தெரியுமா? அப்படியே எந்திரிச்சு காலுக்கு முன்னால போய் நின்னுட்டு அந்த பாதம் இருக்கு பாரு, அந்த தங்க பாதம், அதுலயும் இந்த முடிய வச்சு வருடி வருடி விடுறேன். சிரிக்குது. திரும்பவும் வருடுறதுக்கு போறேன். எத்து பயந்து போய் எந்திரிச்சு பாக்குறேன். அப்பயும் சிரிக்குதுடா.
அப்புறம்
அப்புறம் என்ன, டக்குன்னு கட்டில் மேல ஏறிட்டா.
கட்டில் மேல ஏறிட்டியா?
ஏறிட்டேன். ஏறி நின்னுக்கிட்டு என்ன பண்ணேன், ஆத்துல குதிக்கிற மாதிரி அப்படியே ஜம்ப் பண்ணி குதிச்சேன் பாரு.
என்ன பண்ண? நீ மட்டும் தான் குதிச்சியா?
நான் மட்டும் தான் போனேன்.
ஏண்டா குதிரையை குளிப்பாட்டுறதுக்கு எங்களை கூப்பிடுற?
குதிரைக்கு கொள்ளு போட கூப்பிடுற,
புல்லு போடுற கூப்பிடுற,
வண்டியும் குதிரையும் பூட்டு கூப்பிடுற. ஆனா நீ மட்டும் சேனாம மேல குதிச்சிருக்க.
டேய், அது கனவுடா.
கனவா இருந்தாலும் எங்களையும் கூட்டு போனல.
கனவுல எப்படா எல்லாரும் கூட்டி போக முடியும்?
இப்ப படுக்கிற எங்க எல்லாரையும் கூட்டி போற நீ. படு, கனவு கனவு
படு
நீ படு படு,
படு படு படு
படு, மூடு.
கனவு வரும்.
உடனே வராதுடா.
வர வையி.
வரும் வரும்
வரும், நீ வரவை.
இருடா இருடா இருடா, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
வந்துச்சா?
வல்லடா, குதிரையும் கொள்ளும் தாண்டா வருது.
வரலனா உன்னை கொன்னுடுவோம்.
வரும் வரும் வரும்.
வரவை
வர மாட்டேங்குது.
கெட்டிமா கண்ணை மூடு.
போயிட்டியா? அரமனை வாசலுக்கு போயிட்டேன்டா.
நாங்களுமா
உள்ள போ,
படுக்கறைக்கு போ.
உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு உள்ள போயிட்டேன்டா.
இப்ப நீ எங்க இருக்க?
சேனா பக்கத்துல போயிட்டேன்டா. காட்டுல மேல ஏறிட்டேன்டா. ஏறி குதிச்சுட்டேன்டா.
டேய்
யாரு? அட பாவிகளா, நீங்க தானா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏண்டா ஏற்கனவே ஒரு தம்பிய பறி கொடுத்துட்டு இன்னொரு தம்பிய பெட்ல படுக்க வச்சுட்டு சத்தியத்தை காப்பாத்துவனு உன் பின்னாடியே நாயா பைய அலையிறான். நீ நானா பட்ல பிராண்டே கலந்து அதுல புதுசா ஒரு போய் அனுபவிக்கிறியோ தம்பி சொருடா.
ஐயோ இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
ஐயோ, அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு முன்னால முதல்ல அவங்க அம்மாவை கரெக்ட் பண்றது அந்த பண்ணு. ஒரு ஓரமா நின்னு பாருங்க. Tommy catch it. தும்மல் பண்ணுது.
ஐயோ பாண்டி, எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல.
ஆண்டி,
இப்படி யார் மடியில தூங்குனதே இல்ல. எப்படி கிடக்கு?
குவார்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்பிட்டா இப்படி கிடக்காம வேற எப்படி கிடக்கும்?
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
Bharathi, இங்க பாரு நம்ம டாமிய.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே. டார்லிங், டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல. என் பேரு ஸ்டைல் பாண்டியனடா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பார்க்க, நான் அதை பார்க்க, அது என்ன பார்க்க, இப்படியே மாறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தோம். என்ன நினைச்சிட்டு இருந்தா டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புளிக்கு 4 வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமாண்டி, இப்போ உள்ள புளியெல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கெல்லாம் சாப்பிடுதுங்க. என்ன உள்ள கடமுட கடமுடன்னு ஒரே கரைச்சலு.
அது ஒண்ணு இல்லைங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ஆகட்டாண்டி. பயவுலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போத தெரியுதே, என்ன பண்றது? இருக்கிற கட்டிங்க ஊத்தி விட்டுருவோம். இரு, ஏன் உருமுற? பழகிருச்ச பக்கி.
பாண்டி, டீயா காஃபியா?
டீ ஆண்டி, இல்ல காபி, இல்ல இல்ல டீயே கொடுங்க. ஐயோ, இந்த நேரத்துல எதையாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காளுங்களே, குடிச்சு தொலை குறங்க. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய், ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது? அம்மா, நான் மறந்தாப்புல டீ சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அப்பாடா, கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம். ஏய் இந்தா. ஐயோ, அதுக்குள்ள போற ஓவராயி வரத்துக்கிடுச்சு. எந்திரிமா. ஏய், ஐயோ, லவ்வுக்காக கண்ட கண்ட நாய் வாயிலெல்லாம் என் வாயை வைக்க வேண்டியதா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? இந்த அம்மா வேற வந்துருவாளே. அம்மா, காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா? ஏமா வீட்டுக்குள்ள விடுற? சும்மா இரு.
ஐயோ, பரம்பரை குடியார மாதிரி காலை பொளந்துக்கிட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை கடத்துவோம். அம்மா, எனக்கு காப்பி வேணாம், பால் வேணாமா, போன் வீட்டா கொடுங்க. போன் வீட்டா. கடவுளே, லாரியில அடிபட்ட நாய் மாதிரியே கிடக்கு. இந்த நாய் பக்கி நான் இப்படி எழுப்புவேன்? மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா. கரண்ட வச்சு கிளப்பிட வேண்டியதான். ஓல்டு ஹெவியா இருக்கும் போல் இருக்கு. இந்த விட்டு விட்டுது. அச்சோ, எந்திரிக்க மாட்டேங்குதே. செத்துக்கிட்டு போச்சான் தெரியலையே. ஆண்டி, சூடான பால்ல கொஞ்சம் ஆரிச்ச மிஸ் பண்ணி ஆற அமர ஆத்தி ஒரு அரை மணி நேரம் கண்டு நல்லா பச்சை தண்ணியா சூடா கொண்டாங்க. அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துரு போல் இருக்கே. என்ன கருகிற நாத்தம் அடிக்குது? எங்க கொழுந்து விட்டு எரியுதே. ஏன் எந்திரி அடே, அது உருளை கட்ட நாயே, வயற மேல போட்டு தொலைச்சிட்டு எந்திரி எந்திரி. அப்பாடா.
என்ன பாண்டி இது?
அது வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, திடீர்னு டாமிக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் மனசு கேட்காம ஒரு டவுல் எடுத்து புத்தி மாடியில உட்கார வச்சிருக்கேன்.
அப்படியா? குளிருதா டாமி?
என்ன என்ன டிவில என்ன ப்ராப்ளம் பாரதி?
இந்த கேபிள் கார கனெக்ஷனை சரியா குடுக்கலப்பா.
அதை ஏன்னு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்?
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி. ஐயோ, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டானே, என்ன செய்யறது? ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி, இப்ப
மேல எதுக்கு போனா? டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டிய தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான்.
டாய், எங்களுக்கு ஆன்ட்டியா இல்ல ஆண்டனாவா?
ஆண்டி
கூப்பிட்டியாப்பா?
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி. இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. பாருங்க, தெரியுதா?
ஆ, ரைட்ல திருப்பு.
இப்ப இருங்கடா, ஏன்டா உயிரை வாக்குறீங்க?
டேய்
சரி ஆண்டனா திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியலையே.
தெரியலையே.
இவங்க படுத்துற பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது. இப்ப ஆண்டி, இப்ப
மேல கொஞ்சம்,
டாய்
கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு ஆண்டி. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாத்துக்கணும்.
ஐயோ
ஐயோ ஆண்டி, ஆண்டி ஆண்டிமா ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு. ஐயோ சிப்டாய் சிப்டாய் போறது காப்பாத்துக்கியா.
ஐயோ
இது என்ன இப்படி பாக்குது? அட அற போத நாயே, பாரா ரவுண்ட இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த வா, இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதல்லயாச்சும் கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே விடு உன்னைய. என்ன வருது?
ஐயோ ஐயோ,
ஐயோ, குவாட்டர் நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு. அடி பாவி சிரிக்கலா? ஆத்தாள் மகன் ரெண்டு வேடிக்கை பாக்குறாங்களே. போய் தொலை.
டாமி, ஐயோ டாமி.
யாரு இங்க என்னாச்சுன்னு வந்து பாப்பாங்களா? அங்க போய் பாக்க.